ஐயப்பனை காப்பாற்ற தன் உயிரை விட்ட பக்தரை பற்றி உங்களுக்கு தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டாம் ஆண்டு சபரிமலை ஐயப்பன் கோவில் ஒரு மாலை பொழுது வழக்கத்தை விட காற்று அதிகமாக வீசிக் கொண்டிருந்தது. அந்த கணம் யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் ஐயப்பன் கோவில் தீப்பிடித்து எரிய தொடங்குகிறது. இதைக் கண்டு கோவிலில் வேலை செய்யும் பணியாட்கள் தீயை அணைக்க பெரும் முயற்சி செய்கின்றனர். ஆனால் எவ்வளவு முயற்சி செய்தும் அந்த தீயை அணைக்க முடியவில்லை. அதற்கு காரணம் சபரிமலை ஐயப்பன் கோவில் மரத்தாலான தூண்களை கொண்டு கட்டப்பட்டது. கோவில் மரத்தூண்களால் கட்டப்பட்டது என்பதால் தீ மிக வேகமாக பரவி கோவிலின் கருவறைக்குள்ளும் சென்றது. இதை கண்ட பக்தர் ஒருவர் ஐயப்பனுக்கு ஏதாவது ஆகிவிடுமோ என்ற பயத்தில் கருவறையில் உள்ள ஐயப்பனின் சிலையை கட்டி அணைத்துக் கொண்டு கருவறையின் உள்ளேயே நின்றார். தீயின் காரணமாக கோவிலின் கருவறையில் உள்ள ஒரு தூண் வலுவிழந்து அந்த பக்தரின் தலையில் விழுந்தது. இது எதையும் பொருட்படுத்தாமல் ஐயப்பனை காக்க வேண்டும் என்ற பக்தியோடு கருவறைக்குள்ளேயே அந்த பக்தர் தீயில் நிற்கிறாரு. இப்படியே போக தீ அதிகமாகி அந்த பக்தர் ஐயப்பனை கட்டி அணைத்தபடியே உடல் கருகி இறந்தும் போறாரு. இதை பார்த்த பணியாட்கள் ஐயப்பனை காப்பாற்ற தன் உயிரை விட்டு அவரின் பக்தியை கண்டு கண் கலங்கி போறாங்க. இவரோட பக்தியை கண்டு ரொம்பவே ஆச்சரியமா இருக்குல்ல? கலியுகத்துல கடவுளுக்காக தன் உயிரையே விட்டிருக்காரு. ஐயப்பன் பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணுங்க.